சௌராஷ்டிரா காலனி மதீனா நகர் பள்ளிவாசலில் சிறப்பு பட்டிமன்றம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நமது உயிரின் மேலான கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை கொண்டு நல்லோர்களினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இனிதே பட்டிமன்றம் ஆரம்பமாகிறது. தலைப்பு வந்து இன்றைய இஸ்லாமியர்களிடத்தில் இஸ்லாமியர்களிடத்தில் இறையச்சம் அதிகம் இருப்பது யாரிடத்தில் என்ற அடிப்படையில ஆண்களா பெண்களா? பட்டிமன்றத்தினுடைய தலைப்புகளில் முதலாவதாக ஆண்களே என்ற அணியில் அப்துல்லா அவர்கள் ஆண்களே என்று பேச வருகிறார்கள். வாருங்கள், உங்களுடைய கருத்தை இன்ஷா அல்லாஹ் தாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இறையச்சம் இழந்த மனமே அதுவே இன்றைய மனிதனின் நிலைமையே. பொய்யும் பாவமும் நிறைந்த உலகில் இறையச்சத்துடன் வாழ வேண்டும் என்று எண்ணும் எண்ணமே பாக்கியமே. இறையச்சமுள்ள இடத்தில் தான் அமைதி இருக்கும். இறையச்சமுள்ள இடம்தான் எப்போதும் அமைதி காணும் என்று கூறிக்கொண்டு இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றுகின்ற அனைவர்களின் மீதும் என்றென்று நீரில் நவத்தமாக. ஆமீன். இந்த பட்டிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கும் நம் மதீனா பள்ளியின் நிர்வாகத்திற்கும் நடுவர் பொறுப்பேற்றிருக்கும் அஜ்ரத் அவர்களுக்கும் இன்னும் வருகை தந்திருக்கும் ஆண்கள் பெண்களுக்கும் என்னுடைய சலாத்தை எத்தி வைத்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இறையச்சம். இறையச்சம் என்று எடுத்துக்கொண்டால் அது முகத்தில் பிரகாசம் தரும் ஒளி அல்ல, அது இதயத்தில் பிரகாசம் தரும் ஒளி. அதை மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று, மனம் சுத்தமாக இருப்பது. மற்றொன்று, செயலில் நேர்மையாக இருப்பது. மற்றொன்று, யாரும் பார்க்காத போது கூட என் இறைவன் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்று இறையச்சத்துடன் இருப்பது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவுடைய நல்லடியார்களே, மனம் சுத்தம் அதாவது நேர்மையான வழி என்னவென்று நாம் எடுத்துக்கொண்டால் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அக்காலத்தில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடிமையாக இருக்கக்கூடிய காலத்தில் இஸ்லாம் வெளிப்பட்ட பொழுது அல்லாஹ் ஒருவனை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தூதர் என்று இஸ்லாம் வெளிப்பட்ட அந்த சமயத்தில் அல்லாஹ்வையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இறையச்சத்துடன் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அவருடைய எஜமானன் வெப்பமான மணலில் நிர்வாணமாக படுக்க வைத்து பெரிய கல்லை அவருடைய நெஞ்சில் வைத்து கொடுமை செய்தார். அந்த கொடுமையிலும் மனம் சுத்தமாக செயலில் நேர்மையாக இருந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை அஹத் அஹத், அல்லாஹ் ஒருவனே என்ற ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் வந்தது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவுடைய நல்லடியார்களே, இதுதான் இறையச்சம். இந்த செய்தியை கேள்விப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அவர்களுடைய சுதந்திரத்தை பணத்தால் வாங்கி விடுவித்தார்கள். அதற்கு பின் அந்த அடிமை அல்லாஹ்வின் அன்பால் அவர்களுடைய இறையச்சம் எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால், கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் பள்ளிவாசலில் முதல் முதலில் பாங்கு சொல்லக்கூடிய அழைப்பாளராக ஆகின்றார். அது மட்டுமின்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய செருப்பினுடைய சத்தத்தை நான் சொர்க்கத்தில் கேட்டேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னார். எந்த அளவுக்கு இறையச்சத்துடன் இந்த அகிலத்தில் வாழ்ந்தார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அக்காலத்தில் சஹாபாக்களுடைய இறையச்சம் எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால், அவர்களுடைய தியாகங்கள் பின்பற்றக்கூடிய இக்காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஆண்களுடைய இறையச்சம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் நடுவர் அவர்களே. ஆண்களுடைய இறை தியாகம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வியாபாரம், இது அனைத்தையும் விட்டுவிட்டு இன்றைய ஆண்கள், இன்றைய இறையச்சம் இருக்கக்கூடிய ஆண்கள் ஒவ்வொருவர் ஒவ்வொரு ஊராக, ஒவ்வொரு கிராமம் கிராமமாக, அதாவது இன்றைய காலத்தில் இன்னும் தொழுகை எப்படி தொழுக வேண்டும், தான் மட்டும் இறையச்சத்துடன் இருந்தால் போதாது, இன்னும் நம்மை போன்று இருக்கக்கூடிய சகோதரர்களும் இறையச்சத்துடன் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்றைய ஆண்கள் இந்த இஸ்லாத்தின் இறையச்சத்தின் மீது அக்கறை கொண்டு மற்றவர்களையும் தொழுகைக்காக அழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு இறையச்சத்தில் இன்றைய ஆண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது நடுவர் அவர்களே. இது போன்று பெண்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்காக செல்கிறார்களா நடுவர் அவர்களே? இறைவன் தன்னையும் தன் தொழிலையும் தன் குடும்பத்தையும் பார்த்துக் கொள்வான் என்ற நம்பிக்கையில் இறையச்சத்துடன் அவர்கள் ஒவ்வொருவராக சென்று இறைவனுடைய வேதத்தையும் இறைவனுடைய அச்சத்தையும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து தொழுகையின் பக்கம் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தான் இறையச்சம் அதிகம் இருக்கின்றது என்பதை இந்த சபையில் நான் கூற பெருமைப்படுகின்றேன். நடுவர் அவர்களே, தான் தான் இறையச்சத்துடன் இருந்தால் போதும், தமக்கு மட்டும் சொர்க்கம் கிடைத்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மத்தியில் இது போன்று ஆண்களுடைய இறை சிந்தனை, இறை அச்சத்துடன் வாழக்கூடிய ஆண்களுக்கு தான் இறை அச்சத்தில் மிகுந்தவர்கள் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ். தொழுகிறது, தொழுகைக்கு அழைக்கிறது எல்லாருமே ஆண்கள் தானே செய்யறாங்க. பெண்கள் உங்களுக்கு என்னங்க தெரியும், நீங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆணித்தரமான ஒரு கருத்தை இந்த வயசுலயே இவ்வளவு அழகா வைத்திருக்கிறார். மாஷா அல்லாஹ்.